வணக்கம். ஜி த்ரீ செய்திகளோடு இணைந்திருப்பது கார்த்திகை ஜோதி. திருக்கோஷ்டியூர் அருகே கஜேந்திர மோட்ச உற்சவ விழாவை முன்னிட்டு மாட்டு வண்டி எல்கை பந்தயம் நடைபெற்றது. இனி விரிவான செய்திகள். சிவகங்கை மாவட்டம் திருக்கோஷ்டியூரில் அமைந்துள்ள நூத்தி எட்டு திவ்ய தேசங்களில் ஒன்றான புராண சிறப்புமிக்க அருள்மிகு ஸ்ரீதேவி பூதேவி சமேத ஸ்ரீ சௌமிய நாராயண பெருமாள் திருக்கோவிலில் கஜேந்திர மோட்ச விழா வெகு விமர்சையாக நடைபெற்றது. இக்கோவில் அருகே உள்ள கருவேல்குறிச்சி மணிமுத்தாறு ஆற்றில் ஆண்டுதோறும் கஜேந்திர யானைக்கு பெருமாள் மோட்சம் அளித்த புராணத்தை விளக்கும் கஜேந்திர மோட்சம் என்னும் விழா நடைபெற்று வருகிறது. அதேபோல் இந்த ஆண்டும் விழா கடந்த பனிரெண்டாம் தேதி நடைபெற்றது. இவ்விழாவை முன்னிட்டு மாபெரும் இரட்டை மாட்டு வண்டி எல்கை பந்தயம் நடைபெற்றது. சிவகங்கை திருப்பத்தூர் தேசிய நெடுஞ்சாலையில் நடைபெற்ற இப்போட்டியில் பெரிய மாடு பிரிவில் பதினான்கு ஜோடிகள், சிறிய மாடு பிரிவில் இருபத்தி ஒன்பது ஜோடிகள் என மொத்தம் நாற்பத்தி மூன்று ஜோடிகள் பங்கேற்றன. இதில் சிறிய மாடு பிரிவில் அதிக அளவில் மாடுகள் பங்கேற்றதால் முதல் சுற்றில் பதினைந்து மாடுகள், இரண்டாவது சுற்றில் பதினான்கு மாடுகள் என இரு பிரிவுகளாக பந்தயம் நடைபெற்றது. முதல் சுற்றில் பதினைந்து மாடுகள், இரண்டாவது சுற்றில் பதினான்கு மாடுகள் என இரு பிரிவுகளாக பந்தயம் நடத்தப்பட்டது. இதில் பெரிய மாடு பிரிவிற்கு ஏழு மைல் தூரமும், சிறிய மாடு பிரிவிற்கு ஆறு மைல் தூரமும் எல்கைகளாக நிர்ணயிக்கப்பட்டது. போட்டியில் பங்கேற்பதற்காக சிவகங்கை, மதுரை, புதுக்கோட்டை, தஞ்சாவூர், ராமநாதபுரம் உள்ளிட்ட பல்வேறு மாவட்டங்களிலிருந்து போட்டியாளர்கள் தங்கள் மாடுகளுடன் கலந்து கொண்டனர். விடாமுயற்சியோடு போராடி எல்கையில் கொடியை வாங்கி வெற்றி பெற்ற மாடுகளின் உரிமையாளர்களுக்கும் அதை ஓட்டி வந்த சாரதிகளுக்கும் ரொக்கத் தொகையும் கோப்பைகளும் பரிசுகளாக விழா குழுவின் சார்பில் வழங்கப்பட்டது. அதேபோன்று வெற்றி பெற்ற அனைத்து மாடுகளுக்கும் வெள்ளி நாணயமும், பெரிய மாடு சிறிய மாடு பிரிவுகளில் எல்கைக்கு முதலில் வந்த சாரதிகளுக்கு ஆட்டுக்கிடாயும் பரிசுகளாக வழங்கப்பட்டது. விழாவிற்கான ஏற்பாடுகளை கருவேல்குறிச்சி கிராமத்தார்கள் மற்றும் இளைஞர்கள் செய்திருந்தனர். ஜி த்ரீ செய்திகளுக்காக திருப்பத்தூர் செய்தியாளர் ரவி.
போட்டு வச்சிருக்கேன், நான் ஓட்டுறது அவர் ஒழுங்கா எழுதல. கடுமையான போராட்டத்திற்கு நாட்டிற்கு கடுமையான போராட்டம், கடுமையான போராட்டத்திற்கு முதல் பரிசு பெறுவதற்கு மதுரை மாவட்டம் மயிலாங்குடி முன்னமலை துணாய் முன்னமலை சாமிகளை மயிலாங்குடி மலைச்சாமி கோனார். நீண்ட நாள் இடைவேளைக்கு பிறகு ஓட்டியிருந்த சாரி கருப்பு குட்டி பிரபா, கருப்பு குட்டி பிரபா. என்ன தாசான் அந்த நாட்டினை ஓட்டி வருகின்ற நோ நேம் ட்ரேடர்ஸ் மதகுபட்டி.